Welcome to JEEVA'S cooking. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, கோதுமை ரவையில் வந்து நான் வந்து புட்டு செய்ய போகிறேன். இதுக்கு நான் என்னெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு அரை கப் அளவுக்கு நான் கோதுமை ரவை எடுத்திருக்கேன். அடுத்து பாருங்கள், ஒரு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். இந்த பாசிப்பருப்பு நல்லா ஊறட்டும். அதுக்கு பிறகு நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். அடுத்து ஒரு கப் அளவுக்கு நான் வந்து துருவிய தேங்காய் எடுத்துருக்கேன். இப்போ இந்த கோதுமை என்ன பண்ணணும் அப்படின்னா, இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை வந்து நல்லா அதாவது பிசைஞ்சிக்கிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு எல்லா கோதுமை ரவையும் நம்ம என்ன பண்ணணும், இந்த மாதிரி கொஞ்சம் ஊற வைக்கணும் தண்ணியில். பாருங்கள், நல்லா அந்த தண்ணி விட்டு கிளறும்போது நல்லா வாசனை வருது பாருங்கள். அந்த மாதிரி வாசனை வரும்போது நீங்கள் நிப்பாட்டிக்கலாம். இப்போ இது வந்து இந்த அளவு போதும். இது வந்து தண்ணி நல்லா ஊறி ஒரு 10 நிமிஷம் அந்த மாதிரி ஊற வைங்க. அப்புறமா என்ன செய்யலாம்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த கோதுமை ரவையும் இந்த பாசி பருப்பையும் தண்ணி எடுத்துகிட்டு இந்த இட்லி தட்டில் வச்சு நம்ம என்ன பண்ணலாம், இதை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வச்சு நல்லா வேக விட்டுருங்க. பாருங்கள், இப்படி நல்லா மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விட்டுருங்க. பாருங்கள், இப்போ வந்து நல்லா வெந்துட்டு நம்ம இதை எடுத்து வந்து பார்க்கலாம். பாருங்கள், பாசிப்பருப்பு நல்லா வெந்து வந்துட்டு இப்போ இது வந்து போதும் நமக்கு. இப்போ இதுவுமே நமக்கு நல்லா வெந்துட்டு பாருங்கள். இப்போ வந்து நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், நல்லா உதிரியாக வந்துட்டு இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து தேவையான அளவு தேங்காவும் நாட்டு சர்க்கரையும் கலந்துடலாம். பாருங்கள், சூப்பரான அளவில் நமக்கு வந்து இந்த கோதுமை ரவை புட்டு வந்து ரெடி ஆகிருக்கு. பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும், நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதில் வந்து பாசிப்பருப்பு சேர்ந்துருக்கு, ரொம்ப சத்தானது. நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இது வந்து பிரேக்ஃபாஸ்ட்டாக பயன்படுத்தலாம், டின்னராக பயன்படுத்தலாம், ஸ்நாக்ஸ் கூட நம்ம என்ன இதை பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.